ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
துடித்தெதிர் வடித்தெழு பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. துடித்தெதிர் வடித்தெழு குதர்க்க சமயத்தவர் சுழற்கொரு கொடி கொடி எதிர்கூறி துகைப்பன அகிதத்தலை அறுப்பன அயில் விட்டுடல் துணிப்பன கணித்தலை மிசைபார முடித்தலை விழுப்பன முழுக்க அடிமைப்பட முறைப்படு மறை திரள் அறியாத முதற் பொருள் புலப்பட உணர்த்துவன் எனக்கொரு மொழி பொருள் பழிப்பற அருள்வாயே. குடிப்பன முகப்பன நெடிப்பன நடிப்பன கொழுத்த குருதி கடல் இடையூடே குதிப்பன மதிப்பன குளிப்பன கழிப்பன குவட்டினை இடிப்பன சில பாடல் படிப்பன திருப்புகழ் எடுப்பன முடிப்பன பயிற்சி அலகை குலம் விளையாட பகைத்தெழும் அறக்கரை இமை பொழுதினில் பொடிப்பட பொருதுழக்கிய பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. முடித்தலை விழுப்பன முழுக்க அடிமைப்பட முறைப்படு மறை திரள் அறியாத முதற் பொருள் புலப்பட உணர்த்துவன் எனக்கொரு மொழிப்பொருள் பழிப்பற அருள்வாயே. படப்பொருதுழக்கிய பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வடிவேல் வேல் முருகா வேல் முருகா.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1171. துடித்தெதிர் என துவங்கும் பொது திருப்புகழ். துடித்து எதிர் வடித்து எழு குதர்க்க சமயத்தவர் சுழற்கு ஒரு கொடிக்கொடி எதிர்கூறி. உடல் பதைத்து எதிரெதிரே வடித்து எழு கூர்மையுடன் எழுந்திருக்கின்றவர்களான விதண்டாவாதம் முறைகிட்ட தர்க்கம் செய்யும் சமயவாதிகளின் கூட்டத்துக்கு ஒரு கோடி கோடிக்கணக்கில் எதிர்வாதம் பேசி துகைப்பன அகிதத்தலை அறுப்பன அயில் விட்டு உடல் துணிப்பன கனி தலைமிசை பார. துகைப்பன மிதித்து உழக்கக்கூடியதும் வருத்தமுறை செய்யக்கூடியதும், அகிதத்தலை அறுப்பன ஹிதமின்மை தீமைகளின் அதிகார நிலையை அறுத்து தள்ளக்கூடியதும், அயில் விட்டு வேலாயுதத்தைச் செலுத்தி உடல் மாறுபட்டோர் உடலை துணிப்பன துண்டிக்க வல்லதும், கனி நூல் வல்லவர்களின் தலைமீது உள்ள பாரமான முடித்தலை விழுப்பன முழுக்க அடிமைப்பட முறைப்படு மறைத்திரள் அறியாத. முடித்தலை தலைமுடி குடிமையை விழுப்பன விழுந்து போகும்படி செய்ய வல்லதுமான முதற் பொருளை முழுக்க யாவரும் அடிமைப்படும்படி ஒழுங்குபட அமைந்துள்ள மறைத்திரள் வேதமொழிகளின் கூட்டம் கண்டு உணராத முதற்பொருள் புலப்பட உணர்த்துவன் எனக்கொரு மொழிப்பொருள் பழிப்பற அருள்வாயே. முதற்பொருள் மூலப்பொருளை யாவருக்கும் தெரியும்படி உணர்த்துவன் தெளிவுடன் தெரிவிப்பேன். நீ எனக்கு ஒப்பற்ற மொழி பிரணவ மொழியின் பொருளை யாரும் பழிக்காத நல முறையிலே உபதேசித்து அருளுவாயாக. குடிப்பன முகப்பன நெடிப்பன நடிப்பன கொழுத்த குருதிக்கடல் இடையூடே. போர்க்களத்திலே இரத்தத்தினை குடிப்பனாகவும் முள்ளுவனாகவும் நெடிப்பன தாமதிப்பன ஆகவும் கூத்தாடுவன ஆகவும் கொழுத்த செழிப்புற்று குழம்பாயிருக்கும் இரத்த கடனிலுள்ளே குதிப்பன மதிப்பன குளிப்பன களிப்பன குவட்டினை இடிப்பன சில பாடல் படிப்பன. குதிப்பன இரத்தக்கடலின் அளவை அளவிடுவன, அதில் குளிப்பன, அதைக் கண்டு மகிழ்வன, அந்த மகிழ்ச்சியில் மலைகளையும் இடிப்பன ஆகவும் சில பாடல்களை படிப்பன ஆகவும் திருப்புகழ் எடுப்பன முடிப்பன பயிற்றி அலகை குலம் விளையாட. முருகனின் திருப்புகழை எடுத்து ஆரம்பித்து முடிப்பன ஆகவும் இங்ஙனம் நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி அலகைக்குளம் பேய்க்கூட்டங்கள் விளையாட பகைத்து எழும் அரக்கரை இமைப்பொழுதினில் பொடிபடப் பொருது உழக்கிய பெருமாளே. பகைத்து எழுந்த அரக்கர்களை ஒரு நொழிப்பொழுதிலே பொடிபடும்படி போர் புரிந்து உழக்கிய கொன்ற பெருமாளே, முதற் பொருளை யாவருக்கும் தெரியும்படி உணர்த்துவன் தெளிவுடன் தெரிவிப்பேன். நீ எனக்கு பிரணவ மொழியின் பொருளை யாரும் பழிக்காத நல்ல முறையிலே உபதேசித்து அருளுவாயாக. இந்த பாடலின் 5வது அடி முதல் 7வது அடி வரை பொருகளத்தலகை வகுப்பு, போர்க்களத்தலகை வகுப்பு, செருக்களத்தலகை வகுப்பு இவைகளின் கருத்தை கொண்டதாக இருக்கிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.